திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் நேமம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள தேவார வைப்புத்தலமாக போற்றப்படும் அருள்மிகு ஐராவதீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். அப்பர் பெருமான் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசரின் பாடலில் இத்தலத்தினை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. தஞ்சாவூரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருக்காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலமான ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் கோவிலிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம்.
Om Namashivaya.
தஞ்சாவூரிலிருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ள வயல்வெளிகளும் திருக்காட்டுப்பள்ளியின் அருகே ஓடும் காவிரியாறும் அந்த காவிரியாற்றில் குளித்து மகிழ்ந்து கொண்டிருந்த இளைஞர்களையும் பார்த்தபொழுது கிராமத்தின் அழகும் கிராமத்து வாழ்க்கைக்கே உரிய அந்த சந்தோஷ நிகழ்வும் மனதை கொள்ளை கொண்டது. சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சிவாலயம் இது. இறைவனை மனதில் நினைந்தபடி ஆலயத்தின் முகவாயிலை கடந்து ஆலயத்திற்குள் சென்றால் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். நந்தியம்பெருமானை வணங்கி மேலும் சென்றால் கருவறையில் ஐராவதீஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனமும் அலங்காரவல்லி அம்மன் தரிசனமும் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
Om Namashivaya.
ஈசனையும் அம்மனையும் வணங்கி திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் குரு தட்சிணாமூர்த்தி, கணபதி, முருகப்பெருமான், கஜலட்சுமி, துர்க்கையம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் தரிசனமும் நாம் காணலாம்.
பழமையும் சிறப்பும் வாய்ந்த ஒரு ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.